திருவிருத்தம். ஒவ்வொரு பாசுரமும் ஒரு தனித்தன்மையோடு இருப்பதால் ஒவ்வொரு பாசுரத்திற்கும் ஒரு பதிப்பாக வெளியிடலாம் என்ற ஆசையில் இப்பொழுது நான் 13வது பாசுரத்தை பார்ப்போம். போன பதிப்பில் 12 பாசுரங்கள் வரையில் பார்த்தோம். 13வது பாசுரத்தை மாத்திரம் படிச்சிருந்தோம். அதனுடைய பதவுரையை இந்த பதிப்பில் பார்ப்போம். ஸோ 13வது பாசுரம். தனி வளர் செங்கோல் நடாவு தழல்வாய் அரசு அவிய பனிவளர் செங்கோல் இருள் வீற்றிருந்தது பார் முழுதும் துணி வளர் காதல் துழாயை துழாவு தன்பாடை தடிந்து இனி வளை காப்பவர் ஆர் எனை ஊழிகள் ஈர்வனவே. இதுல தலைப்பு என்னன்னா, பிரிவாற்றாத தலைவி இருளுக்கும் வாடைக்கும் இறங்குதல், இருளும் வாடையும் என்னை வருத்துகின்றன அப்படின்னு சொல்ற. எப்படி இருக்குன்னு பாருங்க. தனி வளர் செங்கோல் நடாவு தழல்வாய் அரசு. தழல்வாய் அரசு அப்படின்னு ஒரு அழகிய பதத்தை யூஸ் பண்ணியிருக்கார். சூரியனை சொல்றார் தழல்வாய் அரசு. அவர் என்ன, தனி வளர் செங்கோல் நடாவு, அவருக்கு தனி சாம்ராஜ்யம், அதை யாரும் உத்தரவும் பண்ண முடியாது. அதனால தனி வளர் செங்கோல் நடாவு தழல்வாய் அரசு அவிய. அவியன்னா சூரியன் அழிந்து போகவில்லை, சூரியன் அஸ்தமிச்சிருத்து, சூரியன் காணாம போயிடுத்து, சூரியன் மறைந்து போய்விட்டது அப்படின்னு எழுதுறார். தழல்வாய் அரசு அவிய பனிவளர் செங்கோல் இருள் வீற்றிருந்தது. புரியுதா? குளிர்ச்சியை கொண்டு வருகின்ற இருள் இந்த பூமியில் வந்து அமர்ந்து விட்டது. இருள் வீற்றிருந்தது பார் முழுதும், இந்த உலகம் முழுக்கன்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். துணி வளர்காதல் துழாயை, துணி வளர்காதல், துணினா துன்பங்களை வளர்க்கின்ற காதல். அந்த அதனை இந்த காதலை உண்டாக்கின துழாயை, பெருமான் அணிந்திருக்கிற தன்னந்துழாயை அப்படின்னு அர்த்தம். எனக்கு பெருமாளுடைய துழாயின் மேல் காதல், ஆனால் அந்த காதலால் எனக்கு துன்பம் ஏறிட்டது. அந்த துழாயை துழாவு தன்பாடை தடிந்து, அதை தழுவி கொண்டு வருகிறதாம் தன்வாடை. அது தடிந்து என்னை தண்டித்து இனி இனி வளை காப்பவர் ஆர், இனிமேலும் என்னுடைய வளையை காப்பவர்கள் யார் இருக்கிறார்கள்? இந்த பெருமானை சேர வேண்டும் என்கிற ஆசையில் என்னுடைய வளைகள் கழல்கின்றன. ஆனால் அந்த வளை கழலாமல் காப்பவர் யாரும் இல்லைங்கிறத இனி வளை காப்பவர் ஆர் எனை ஊழிகள் ஈர்கின்னவே. என்னை இந்த ஊழிகள் காலம், இந்த ஊழினாங்க இருட்டுன்னு சொல்றான், ஊழி போன்று நீண்டிருக்கிற இந்த இருட்டு, இந்த இருள் ஈர்வனவே என்னை அறுக்கம், அறுக்கின்றன, அறுக்கவும் செய்யும் பிற்காலத்தில் அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். சேர்ந்து படிக்க முடியும்னு நினைக்கிறேன். தனி வளர் செங்கோல் நடாவு தழல்வாய் அரசு அவிய பனிவளர் செங்கோல் இருள் வீற்றிருந்தது பார் முழுதும் துணிவளர் காதல் துழாயை துழாவு தன்வாடை தடிந்து இனிவளை காப்பவர் ஆர் எனை ஊழிகள் ஈர்வனவே. தடிந்து அப்படின்னா தண்டிக்கப்பட்டதன், தண்டித்து விட்டதுன்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். ஆகையினால என்னுடைய வளையை காப்பவர் யார் அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். அடுத்த பதிப்பில் அடுத்த பாசுரத்தை பார்ப்போம்.